Welcome to Power TNPSC Academy. History புக்லேருந்து இம்பார்ட்டண்டான பாக்ஸஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வு நோக்கில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 1860இல் முதன் முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டது. அப்பெருமை ஈஸ்வர்சந்திர வித்யாசாகரையே சாரும். திருமணத்துக்கான வயது 10 என்று நிர்ணயம் செய்யப்பட்டது. அது 1891இல் 12ஆகவும் 1925இல் 13ஆகவும் உயர்த்தப்பட்டது. ஆனால் கவலைக்குரிய விதத்தில் திருமண வயது ஒப்புதல் கமிட்டி 1929 கூறியபடி இச்சட்டம் காகிதத்தில் மட்டுமே இருந்தது. நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் ஒரு சில படித்த மனிதர்களுமே அதை பற்றி அறியவே பெற்றிருந்தனர். எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க பார்க்கலாம். முதன் முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்கலாம். 1860இல். திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம். ஈஸ்வர்சந்திர வித்யாசாகர். திருமணத்துக்கான வயது 10லேருந்து 12ஆக உயர்த்தப்பட்ட ஆண்டு கேட்கலாம். 1891. திருமண வயது 12லேருந்து 13ஆக உயர்த்தப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா 1925. நாட்டில் நிலவிய பசிக்கும் வறுமைக்கும் ராமலிங்கர் சாட்சியாய் இருந்தார். பசியினால் இளைத்து போன மிகவும் சோர்வுற்ற ஏழை மக்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்வதை நான் பார்த்தேன். இருந்தும் அவர்களின் பசி போக்கப்படவில்லை. என் இதயம் கடுமையாக வேதனைப்படுகிறது. கடுமையான நோயினால் வேதனைப்படுபவர்களை எனக்கு முன்பாக பார்க்கிறேன். எனது இதயம் நடுங்குகிறது. ஏழைகளாகவும் இணையில்லா நன்மதிப்பையும் களைப்படைந்த இதயத்தையும் கொண்டுள்ள அம்மக்களை நான் பார்க்கிறேன். நான் பலவீனம் அடைகிறேன். இந்த கொட்டேஷன் போட்டிருக்கல, இந்த கோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பசியினால் இளைத்து போன வந்து இந்த அடைகிறேன் வரையும் இந்த வரிகளை வந்து கேட்டு இந்த வரிகள் வந்து யாருடைய கூற்று, யார் இந்த வரிகளை கூறினார் அப்படின்னு கேட்கலாம். இந்த வரிகள் வந்து ராமலிங்க அடிகளோடது. ஒண்டி வீரன். ஒண்டி வீரன் புலிதேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்றிருந்தார். புலிதேவரோடு இணைந்து போரிட்ட அவர் கம்பெனி படைகளுக்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தினார். செவிவழி செய்தியின்படி ஒரு போரில் அவரது கை துண்டிக்கப்பட்டதாகவும் அதனால் புலிதேவர் பெரிதும் வருந்தியதாகவும் தெரிகிறது. ஆனால் ஒண்டி வீரன் எதிரியின் கோட்டையில்தான் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்காக தமக்கு கிடைத்த பரிசு என்று கூறியுள்ளார்.
ஒண்டி வீரன் யாருடைய படப்பிரிவில் வந்து ஒரு பிரிவின் தலைமை ஏற்றிருந்தார் அப்படின்னு கொஷின்ஸ் கேட்கலாம். பூலிதேவருடைய படைப்பிரிவில் தான் வந்து இவர் வந்து தலைமை ஏற்றிருப்பார். இவர் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா பூலிதேவரோட இணைந்து தான் வந்து நிறைய போரில் கலந்துருப்பார். ஆங்கிலேயர்களை எடுத்து நிறைய போரில் அவர் கூட இணைந்து போரிட்டிருப்பார். அப்படி ஒரு போரில் வந்து அவரோட கையை வந்து இழக்கிறாரு. அதற்கு வந்து பூலிதேவர் வந்து வருத்தம் அடையும் போது சொல்கிறாரு, எதிரியின் கோட்டையில் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்கு தான் வந்து என் கை வந்து இழந்திருக்கு, அதனால பெரிதாக வருத்தப்படக்கூடியது இல்லை அப்படின்னு அதை பெருமையாக சொல்கிறாரு. இதுலேருந்து கொஷின்ஸ் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்டி வீரன் யாருடைய படைப்பிரிவில் வந்து தலைமையேற்றிருந்தார் அப்படின்னு கேட்கலாம். பூலிதேவரோட படைப்பிரிவில். விருப்பாட்சி பாளையக்காரர் கோபால நாயக்கர். கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் திண்டுக்கல் லீக் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கரும் தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும் இடம்பெற்றிருந்தனர். தனது நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு குழுவை அனுப்பி வைத்த திப்பு சுல்தானால் கோபால நாயக்கர் ஈர்க்கப்பட்டார். கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்த அவர் பின்னால் கட்டபொம்மனின் சகோதரரான ஊமைத்துரையோடு இணைந்தார். அவர் உள்ளூர் விவசாயிகளின் ஆதரவுடன் ஆனைமலையில் கடும் போர் புரிந்தார். ஆயினும் பிரிட்டிஷ் படைகளால் அவர் 1801 வெற்றி கொள்ளப்பட்டார். கோபால நாயக்கர் வந்து தலைமை கொண்ட குழு வந்து என்ன அப்படின்னு கேட்கலாம். திண்டுக்கல் கூட்டமைப்பில் ஒரு குழுவுக்கு யார் தலைமை ஏற்றிருந்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோபால நாயக்கர். அந்த குழுவில் வந்து எந்த மெம்பர்ஸ்லாம் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, மணப்பாறையை சேர்ந்த லட்சுமி நாயக்கரும் அதில் ஒரு மெம்பராக இருந்தார். தேவதானப்பட்டியோட பூஜை நாயக்கரும் அந்த குழுவில் சேர்ந்தவர் தான். இவங்க 3 பேரும் கொண்ட குழு தான் திண்டுக்கல் கூட்டமைப்பு குழு. கோயம்புத்தூர் வந்து சென்டராக வச்சுக்கிட்டு அந்த பிரிட்டிஷ் வந்து ஓட போரிடும்பொழுது இவர் வந்து கட்டபொம்மனோட சகோதரர் தான் ஊமைத்துரை. கட்டபொம்மனோட சகோதரர் யார் அப்படின்னு கொஷின் கேட்டாங்கன்னா ஊமைத்துரை. ஸோ அவரோட இணைந்து பல போர்களை வந்து இவர் புரிஞ்சிருக்காரு. இதில் மெயினாக பார்த்துக்கோங்க, அந்த திண்டுக்கல் கூட்டமைப்பில் யாரெல்லாம் இருந்தாங்க, இவர் வந்து அந்த திண்டுக்கல் கூட்டமைப்போட தலைவர் யார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கோபால நாயக்கர் வந்து என்ன பாளையக்காரர், விருப்பாட்சி பாளையக்காரர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோபால நாயக்கர் தான். மணப்பாறை வந்து லட்சுமி நாயக்கர் அப்படிங்கிறாங்கன்னா பூஜை நாயக்கர். இதெல்லாம் தான் வந்து இதில் நோட் பண்ண வேண்டியது.
வேலு நாச்சியாருடைய நம்பிக்கையுடைய தோழி தான் வந்து குயிலி, உடையாள். ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஒரு பெண்கள் பிரிவினோட பிரிவில் வந்து தலைமை ஏற்றுட்ருப்பாங்க. உடையாள் யார் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, உடையாள் வந்து ஒரு ஆடு மேய்க்கும் பெண். ஓகேவா? அந்த பெண் வந்து குயிலி பற்றின தகவலை வந்து சொல்ல மறுத்ததுனால கொல்லப்பட்டிருப்பா. உடையாள் வந்து எப்படி இது பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த பெண் வந்து உடையாள் வந்து அந்த பெண் அந்த குயிலியை பற்றின தகவல்களை வந்து தர மறுத்ததால் அவளை கொன்றிருப்பாங்க. அதே மாதிரி குயிலி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஆங்கிலேயர்கள் கிடங்கு இருக்கும், அந்த ஆயுத கிடங்குல வந்து தனக்குத்தானே தன்னோட உடம்பு முழுவதும் அந்த நெருப்பை பற்ற வைத்து கொண்டு அந்த கிடங்குல போய் எல்லா தளவாடங்களையும் அனைத்து தடவாடங்களையும் வந்து அழித்திருப்பாங்க. இந்த சம்பவம் நடந்த ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா 1780ஆம் ஆண்டில் இந்த சம்பவம் நடந்திருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வேலுநாச்சியாருக்காக தன்னோட உயிரை நீத்திருப்பாங்க. நீங்கள் வேலுநாச்சியார் பற்றி நீங்கள் அதிகமாக படிக்கணும்னா வந்து 6th standard புக்காக அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. உடையாள் குயிலியை பற்றி கொடுத்துருப்பாங்க. தமிழ் புக்கில் பாருங்கள். குயிலி உடையாள், உடையாள் வந்து குயிலியை பற்றின தகவலை சொல்ல மறுத்ததுனால அவளை கொலைப்படப்பட்டிருப்பாங்க. உடையாள் வந்து குயிலியை பற்றின இன்ஃபர்மேஷன் சொல்ல மறுத்ததுனால அவங்கள கொல்லப்பட்டிருப்பாங்க. குயிலி வந்து ஆயுத கிடங்குல தனக்குத்தானே நெருப்பு வைத்து கொண்டு ஆயுத கிடங்க ஆங்கிலேயர்களோட தடவாடங்களை எல்லாத்தையுமே வந்து அழிச்சிருப்பாங்க. இது நடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1780ஆம் ஆண்டு. 1919ஆம் ஆண்டில் வந்து இந்திய அரசு சட்டம் மூலமாக இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் மூலம் மாகாண அரசின் அதிகாரங்கள் ஒதுக்கப்பட்ட மற்றும் மாற்றப்பட்ட துறைகள் என இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டது. நிதி, பாதுகாப்பு, காவல்துறை, நீதித்துறை, நில வருவாய் மற்றும் நீர்ப்பாசனம் ஆகிய துறைகள் ஆங்கிலேயர்கள் வசம் ஒதுக்கப்பட்டன. மாற்றப்பட்ட துறைகளில் உள்ளாட்சி, கல்வி, பொது சுகாதாரம், பொதுப்பணி, வேளாண்மை, வனங்கள் மற்றும் மீன்வளத்துறை ஆகியன இந்திய அமைச்சர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் விடப்பட்டன. 1935ஆம் ஆண்டு மாகாண சுயாட்சி அதிக முறை முடிவுக்கு வந்தது. இந்திய அரசு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து 1919. எந்த ஆண்டு அரசு சட்டம் மூலமாக இரட்டை ஆட்சி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். 1919ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின்படி இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. எந்த அரசு சட்டத்தின் மூலம் அந்த அதிகாரங்கள் வந்து இரு வகைகளாக பிரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா, இந்திய அரசு சட்டம் 1919ஆம் ஆண்டு அந்த அரசு சட்ட இந்திய அரசு சட்டத்தின்படி தான் வந்து அதிகாரங்கள் வந்து இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டது. இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்ட அந்த அதிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒதுக்கப்பட்ட மற்றும் மாற்றப்பட்ட துறைகள்.
இதில் வந்து எதெல்லாம் வந்து ஆங்கிலேயர்கள் வசம் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா, நிதி, பாதுகாப்பு, காவல்துறை, நீதித்துறை, நில வருவாய் மற்றும் நீர்ப்பாசனம் இதெல்லாமே ஆங்கிலேயர்கிட்ட போச்சு. உள்ளாட்சி, கல்வி, பொது சுகாதாரம், பொதுப்பணி, வேளாண்மை, வனங்கள், மீன்வளத்துறை இதெல்லாமே வந்து இந்திய அமைச்சர்களோட கட்டுப்பாட்டில் வந்துச்சு. ஸோ ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டு கீழே போனதும் இந்தியர்கள் கட்டுப்பாட்டு கீழே வந்ததும் என்னென்ன அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா 1935ஆம் ஆண்டு வந்து மாகாண சுய ஆட்சியை வந்து அறிமுகம் பண்ணாங்க. இப்போ மாகாண சுய ஆட்சி வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டாங்கன்னா 1935ஆம் ஆண்டு. ஆங்கிலேயர்கள் 1865ஆம் ஆண்டு முதலாவது வனச்சட்டத்தை நிறைவேற்றினார்கள். சுள்ளி எடுப்பது, கால்நடை தீவனம் மற்றும் தேன், விதைகள், மருத்துவ மூலிகைகள், கொட்டைகள் ஆகிய சிறிய அளவிலான வன உற்பத்தி பொருள் வனப்பகுதியில் இருந்து சேகரிக்கப்பட்ட இந்த கூட்டம் வனத்தில் வாழ்வோருக்கு தடை விதித்தது. 28ஆம் ஆண்டின் இந்திய சட்டத்தின்படி வனங்களின் உரிமை அரசிடம் இருந்தது. நன்செய் மற்றும் தரிசு நிலங்களுக்கு வனங்களாக கருதப்பட்டன. பழங்குடியினர் பயன்படுத்திய சுழற்சி முறை விவசாயம் தடை செய்யப்பட்டது. உள்ளூர் மக்களின் கட்டுப்பாட்டில் இருந்து வனப்பகுதியை தள்ளி வைப்பதற்கு பாதிக்கப்பட்ட ஆதிவாசிகளும் தேசியவாதிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பழங்குடியினர் நடத்திய தொடர் ஆர்ப்பாட்டங்களுக்கு மிக முக்கிய ஆதாரமாக ராம்பாவில் அல்லூரி சீதாராமராஜு தலைமையிலான ஆர்ப்பாட்டத்தை குறிப்பிடலாம். ராம்பா பகுதி ஆதிவாசிகளின் நலன் காப்பதற்காக ஊழல் அதிகாரிகளுடன் அல்லூரி சீதாராம ராஜு போராடியதால் அவரின் உயிரை குறிவைத்து ஆங்கிலேய அரசு நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. ராம்பா ஆதிவாசிகளின் கிளர்ச்சியை அடக்குவதற்காக 1922 முதல் 1924 மலபார் காவல்துறையின் சிறப்பு குழு அனுப்பி வைக்கப்பட்டது. வனவாசிகளின் நலனுக்காக போராடிய அல்லூரி சீதாராமராஜு தியாகி ஆனார். கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? வனவாசிகளுக்கு நலனுக்காக போராடியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அல்லூரி சீதாராம ராஜு. எந்த ஆண்டு முதலாவது வனச்சட்டத்தை நிறைவேற்றினார்கள்? எந்த ஆண்டு முதலாம் வனச்சட்டம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1865ஆம் ஆண்டு தான் முதலாவது வனச்சட்டம் நிறைவேற்றப்பட்டது. எந்த ஆண்டு சட்டத்தின்படி வனங்களின் உரிமை வந்து அரசிடம் இருந்தது? இந்திய வனங்களின் சட்டத்தின்படி எந்த வனங்களின் உரிமை வந்து அரசுகிட்ட இருந்தது எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1878ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லலாம்.
யாருடைய தலைமையில் வந்து ராம்பாவில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து பழங்குடியினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ராம்பாவில் வந்து யாருடைய தலைமையில் வந்து இதுக்கான ஆர்ப்பாட்டம் நடந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா ராம்பாவில் பார்த்தீங்கன்னா அல்லூரி சித்தாராம ராஜு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதான் ராம்பா பகுதியில் ஆதிவாசிகள் நலன் காப்பதற்காக ஊழல் அதிகாரியோட யார் வந்து போராடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லூரி சித்தாராம ராஜு தான். வனவாசிகள் நலனுக்காக போராடியவர் வந்து யார் கேட்டாங்கன்னா அல்லூரி சித்தாராம ராஜு. அவ்வளோதான். இதுலேருந்து ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெறச் செய்வதே சுயராஜ்யமாகும். இந்த வரிகள் கொடுத்து இது யாருடைய கூற்றுன்னு கேட்பாங்க. காந்தியடிகளோட கூற்று தான் இது. தமிழ்நாட்டின் முக்கிய தொடக்க கால மிதவாத தேசியவாதிகள். இதில் பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினை போது தான் வந்து திலகரும் மற்றவங்களுமே வந்து நிறைய வந்து பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துப்பாங்க. அப்போ வந்து மக்களோட ஈடுபாடுங்கிறது வந்து அதிகமாக வரும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க கால தேசியவாதிகள் வந்து என்னன்னு சொல்லி அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதவாதிகள் அப்படின்னு ஒரு அழைக்கக்கூடிய இது இருந்தது. ஸோ சென்னையை சேர்ந்தவங்க வந்து யார் அப்படின்னு, அதாவது சென்னைனா நம்ம தமிழ்நாட்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த மிதவாத தலைவர்கள்லாம் யார் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. V S Srinivasa Sastri, P S Sivakami, V Krishnaswamy, T R Venkatramanar, G A Natesan, T M Madhavarao மற்றும் எஸ் சுப்பிரமணியனார் ஆகியோர். ஸோ இவங்கெல்லாம் வந்து சென்னையை சேர்ந்த, அதாவது தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்கள். ஸோ தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்கள்ன்ட்டு இவங்களோட பேரெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எப்படியும் கேட்கலாம் கொஸ்டின்ஸ். இதில் வந்து தமிழ்நாடு தேசியவாதிகள் இல்லாதவர்கள் யாருன்னு கேட்கலாம். ஸோ ஒரு 5 பேர் கொடுத்துட்டு இதில் வந்து பொருந்தாதது எதுன்னு கேட்கலாம். அதனால தமிழ்நாடு மிதவாத தேசிய தலைவர்கள் யாரெல்லாம் அப்படின்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜார்ஜ் ஜோசப் வழக்கறிஞரும் நன்கு சொற்பொழிவாற்றும் திறன் படைத்தவருமான ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதிலும் அதன் நோக்கத்தை மக்களின் கவனத்துக்கு கொண்டு சென்றதிலும் முக்கிய பங்கு வகித்தார். செங்கநல்லூரில் இன்றைய கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் பிறந்திருந்தாலும் மதுரையில் வசிப்பதே விரும்பி மக்களின் வழக்கறிஞராக பணி செய்தார். பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு இவர் ஆற்றிய சேவையின் காரணமே மதுரை மக்கள் இவரை ரோசாப்பு துரை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஜார்ஜ் ஜோசப். இவரோட பணி வந்து என்னவா வந்து இருந்தார் அப்படின்னு பார்த்தா வழக்கறிஞராக இருந்தார். சொற்பொழிவாற்றும் திறனும் இவருக்கு இருந்து. இவரோட வேலை வந்து வழக்கறிஞர் தான்.
மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். ஜார்ஜ் ஜோசப். மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் வந்து ஜார்ஜ் ஜோசப். இவர் எந்த மாநிலத்தில், ஜார்ஜ் ஜோசப் எந்த மாநிலத்தில் பிறந்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கேரளா மாநிலத்தில் ஆலப்புழா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பிறந்திருக்கார் மாவட்டத்தில். ஸோ முன்னாடியே செங்கன்னூர் அப்படின்னு இருந்தது. இன்னைக்கு தான் இன்றைய அளவில் பார்த்தீங்கன்னா மாவட்டம் கேரளா மாவட்டத்தில் பிறந்தாலும் இவர் வந்து வழக்கறிஞர். இவரோட வந்து வழக்கறிஞர். சேவைக்காக இவரை வந்து மக்கள் வந்து என்னவென்று அழைத்தார்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரோசாப்பூ துரை. ரோசாப்பூ துரை என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா ஜார்ஜ் ஜோசப். நீல் சிலை அகற்றும் போராட்டம். ஸோ நீல் சிலை அகற்றும் போராட்டம் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, 1927. ஜேம்ஸ் நீல் மதராஸ் துப்பாக்கி ஏந்திய காலாட்படையைச் சேர்ந்தவர். 1857 பேர் எழுச்சியின் போது நடைபெற்ற கான்பூர் படுகொலை என்றழைக்கப்படும் சம்பவத்தில் பல ஆங்கில பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டனர். இதற்கு வஞ்சம் தீர்க்கும் வகையில் நீல் கொடூரமாக நடந்து கொண்டார். பின்னர் நீல் இந்திய வீரர் ஒருவரால் கொல்லப்பட்டார். சென்னை மவுண்ட் ரோட்டில் ஆங்கிலேயர்கள் அவருக்கு ஒரு சிலை வைத்தார். இந்தியர்களின் உணர்வுகளுக்கு இழைக்கப்படும் அவமரியாதை என கருதிய தேசியவாதிகள் சென்னையில் தொடர் போராட்டங்களை மேற்கொண்டனர்.